அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் அ. திலகவதி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி பட்டினத்தார் பாடல். பட்டினத்தார் அப்படிங்கிற பெயரால் 10ஆம் நூற்றாண்டு, 14ஆம் நூற்றாண்டு, 17ஆம் நூற்றாண்டில் புலவர்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த பட்டினத்தார் 11வது திருமுறையில் குறிப்பிடப்படுறாரு. இவருடைய பெயருக்கு பல பொருள் அமைஞ்சிருக்கு. எப்படின்னா, பட்டினத்து பிள்ளை, பட்டினத்து பிள்ளையார், திருவெண்காட்டு அடிகள் இப்படிங்கிற பெயரால் இவர் அழைக்கப்படுறாரு. காரணம் என்ன அப்படின்னா, இவர் புகார் நகரில் ஒரு வணிகர் குடியில் பிறந்தவர். திருவெண்காடு அப்படிங்கிற ஊரில் இவர் வாழ்ந்ததால் திருவெண்காட்டார் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அவருடைய பாடல் பார்த்துடலாம். காடே திரிந்தன்ன காற்றே புசித்தன்ன கந்தை சுற்றி ஓடே எடுத்தன்ன உள்ளன்பில்லாதார் ஓங்கு விண்ணோர் நாடே இடைமருதீசர்க்கு மெய்யன்பர் நாரியர்பால் வீடே இருப்பினும் மெஞ்ஞான வீட்டின்பம் மேவு வரை. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, சிவபெருமான் மீது உண்மையான அன்பு, அது மட்டும் இல்லை பிற உயிர்களிடத்துல பரிவு, இதெல்லாம் இல்லாதவங்க மனசில் ஒழுக்கம் இல்லாமல் முற்றும் துறந்த முனிவர்களைப் போல நான் ஒரு முனிவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு காடே திரிந்தன, அதாவது காட்டில் திரிஞ்சு அவங்க வாழ்கிறதுனால ஒரு பயனும் இல்லை. காற்றே புசித்தன்ன, சாப்பாடு எதுவும் சாப்பிடாம ஆகாரங்கள் எதுவும் எடுத்துக்காம நான் காற்றை மட்டுமே சுவாசித்து வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு பயனும் இல்லை. கந்தை சுற்றி ஓடே எடுத்தன்ன, கந்தைனா கந்தலாடை, கிழிஞ்சு போன ஆடைகளை உடுத்திட்டு கையில் திருவோட்டை ஏந்திட்டு வாழ்கிறதுனால ஒரு பயனும் இல்லை. ஏன் பயன் இல்லை அப்படின்னா, உள்ளன்பு இல்லாதவர். யாருக்கிட்ட உள்ளன்பு இல்லாதவர்? ஓங்கு விண்ணோர் நாடே இடைமருதீசர்க்கு மெய்யன்பர். திருவிடை மருதூரில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் மீது உள்ள அன்பு இல்லாதவர்கள், நான் முனிவர்னு சொல்லிட்டு அவங்க காட்டில் தெரிஞ்சாலும் சரி, காற்றையே உண்டு வாழ்ந்தாலும் சரி, கந்தல் ஆடையை உடுத்தி கொண்டு திருவோடை ஏந்தி கொண்டு வாழக்கூடியவர்களாக இருந்தால் அதனால் ஒரு பயனும் இல்லை. ஆனால் உள்ளன்போடு இருக்கக்கூடியவர்கள் நாரியர்பால் வீடே இருப்பினும், அவன் இல்லற வாழ்க்கையில் இருந்தால் கூட, அதாவது காட்டில் முனிவர் போல் வாழாமல் வீட்டில் ஒரு இல்லற வாழ்க்கை வாழ்ந்தால் கூட, மெஞ்ஞான வீட்டில் மேவும் வரை, மெஞ்ஞான வீட்டு இன்பம் மேவு வரை, அவன் இல்லற வாழ்க்கையில் இருந்தால் கூட இறைவன் மீது உள்ளன்போடு இருந்தால் அவனுக்கு வீடுபேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு உதாரணம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இறைவன் மீது அன்பு இல்லாதவங்க எவ்வளோதான் மலர்களை கொண்டு வந்து அர்ச்சனை பண்ணி மலர்களை இறைவனுக்கு சமர்ப்பித்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதே நேரத்தில் உள்ளன்பு உடையவர்கள் கல்லை எடுத்து இறைவன் மீது எறிந்தால் கூட அதை இறைவன் ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிறதான் இதோட உள்ள அர்த்தமாக விளங்குது. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.